வணக்கம் நண்பர்களே. ஒரு வாழைப்பழத்தை வச்சு ஒரு டெஸ்ட் ஒன்று வந்து நடந்திருக்குங்க. சோசியல் மீடியாவில் இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து வைரல் ஆகிட்டு வருது. என்னது, டாடா காரில் இந்த ஒரு விஷயம் வந்து ஃபெயிலியரா, இது வந்து சரியில்லையா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வீடியோ வந்து காட்டுது. சியாரா, விக்டோரியஸ் அந்த ரெண்டு கார்லையுமே ஆன்டி பிஞ்ச் டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி நம்ம வந்து தங்கத்தை நோக்கியே போயிட்டு இருக்கிறப்ப அந்த வைரத்தை மறந்துட்டோம் அப்படின்னு சொல்கிற கதையாக 7 சீட்டர் அப்படின்னு பேசுகிறப்ப நம்ம சேனல் நிறையா நம்ம வந்து எர்டிகா பற்றி பேசியிருக்கோம், ட்ரைபர் பற்றி பேசியிருக்கோம். ஸ்கார்பியோன்னு ஒரு கார் இருக்குது, அதை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம். இப்போ ஸ்கார்பியோ பிடிச்சிருச்சுங்க, இடத்த பிடிச்சிருச்சு, நம்பர் 1 நோக்கி போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல அந்த சியாரா ப்ளஸ் வந்து விக்டோரியஸ் இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம். இப்போ ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ வைரல் ஆனிச்சு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு maruti suzuki டீலர் சைட்லேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து விட்டுருந்தாங்க. அதில் விக்டோரியஸ் காரில் வந்து ஆன்டி பிஞ்ச் டெஸ்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவும் வந்துச்சு. அதில் வந்து சியாரா காரில் ஒரு வாழைப்பழத்தை வச்சு ஆன்டி பிஞ்ச் டெஸ்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, பின்னாடி டெயில் கேட் இருக்குது, அது எலக்ட்ரிக்காக நமக்கு வந்து ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும். அதில் ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் நம்ம கையே வைக்கிறோம், ஏதோ திங்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல அது வந்து லாக் ஆகாமல் அது வந்து சென்சார் மூலமாக பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும், கையை வச்சிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில். அந்த மாதிரி ஒரு வாழைப்பழத்தை வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து சியாரா இப்போ ரீசெண்டாக தானே வந்துச்சு. சியாரா வந்து எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சோசியல் மீடியாவே வந்து சியாரா சியாரான்னு சியாரா டாக்கே தான் இருந்துச்சு ரீசெண்ட் டைமாக. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் திடீர்னு வாழைப்பழத்தை வச்சு அப்படி டெஸ்ட் பண்ணப்போ அது ஃபுல்லாகவே க்ரஷ் பண்ணிருச்சு வாழைப்பழத்தை. இந்த வீடியோ வந்த பிறகு டக்குன்னு maruti suzuki டீலர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விக்டோரியஸ் வந்து ஒரு விலை கம்மியான ஒரு காரு, மாருதியில் அரேனா ஷோரூம் மூலமாக தான் விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டீலர் சைட்லேருந்து அந்த ஒரு டெஸ்ட்டை வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறப்ப சியாரால க்ரஷ் ஆகுது வாழைப்பழம், பட் வந்து விக்டோரியஸில் பார்த்தீங்கன்னா லைட்டாக போயிட்டு டச் வாழைப்பழம் ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓப்பன் ஆயிடுது விக்டோரியஸோட டெயில் கேட்டு. பட் இந்த ஒரு வீடியோ வச்சு நம்ம வந்து கன்க்ளூஷனுக்கும் வந்துட முடியாது. ஏன்னா சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி சியாரா காரில் நிறைய டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, வாட்டர் பாட்டிலை வச்சுலாம் வந்து பண்ணாங்க. அதிலலாம் வந்து சியாரா பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் ஒர்க் ஆகிருக்கு. அப்போ சியாரா பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு வாழைப்பழம் வைக்கிறப்ப க்ரஷ் பண்ணுது, வாட்டர் பாட்டில் வைக்கிறப்ப அது வந்து ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறப்ப நிறைய விஷயங்கள் இதில் வந்து இருக்குது. ஏன்னா அது வந்து ஆப்ஜெக்டை எப்படி சென்ஸ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ஒரு மேனுஃபேக்சரர் பொறுத்து மாறும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு காம்படிஷன் வேர்ல்டு. அதனால் வந்து சியாரால அந்த மாதிரி ஒரு க்ரஷ் பண்ணுது வாழைப்பழத்தை, சரியாக அது ஒர்க் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்த உடனே டக்குன்னு மாருதி டீலர் சைட்லேருந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி எங்கள் காரில் பர்ஃபெக்டாக பண்ணுதுங்கிற மாதிரி வந்து ஷோரூம் சைட்லேருந்து வந்து காமிச்சிருக்காங்க. காம்படிட்டிவ் வேர்ல்டு அப்படி தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து இந்த ஒரு வீடியோ வச்சு நம்ம வந்து கன்க்ளூஷனுக்கு வந்துட முடியாது. ஸோ நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களோ இல்லை உங்கள் நண்பர்கள் யாராச்சும் சியாரா கார் வச்சுருந்தாங்க, நீங்கள் இந்த டெஸ்ட்டை பண்ணி பார்த்துருக்கீங்க அப்படின்னா சியாரா எப்படி இருக்குது, விக்டோரிஸ் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுடைய பர்சனல் ஒப்பீனியனை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்த அப்டேட் போனோன்னா அதிகமாக விற்பனையாகக்கூடிய 7 சீட்டர் கார் மாடல்கள், அதில் வந்து ஒரு 5 காரை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கோம். இப்போ ரீசெண்டாக நவம்பர் மாதம் அதிகமாக விற்பனையான 5 கார்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா அஞ்சாவது இடத்துல கியா கேரன்ஸ் கார் வந்துருக்கு. கேரன்ஸுக்கு டீசெண்டாக வந்து வளர்ச்சி மேலே வந்துக்கிட்டே இருக்குது. 15% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு சேல்ஸு கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணுறப்ப. இந்த வருஷம் 6530 கார்கள் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. கேரன்ஸ் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து மேலே மேலே அதாவது ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அந்த மாதிரி போட்டிக்கும் வரல, 8வது 9வது 10வது அந்த மாதிரி லோ லெவலுக்கும் போகல, 5வது 6வது இந்த மாதிரி இடங்களே தொடர்ந்து வந்து இருந்துகிட்ருக்கு. இந்த லிஸ்ட்டில் 4வது இடத்துல இன்னோவா இருக்குது. இன்னோவாவை பற்றி சொல்லவே வேணாம். டொயாட்டா அப்படின்னாலே இன்னோவா தான். அதுவும் பெரும்பாலும் வந்து ஒரு பணம் இருக்குது, கம்ஃபர்டபுளாக போகணும் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து அவங்க இன்னோவா தான் போவாங்க. இப்போ வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா தான் நம்ம வந்து எர்டிகாவோ ட்ரைபரோ அந்த மாதிரி போவோம். ஓரளவு பணம் இருக்குது, சேஃப்டி முக்கியம், கம்ஃபர்டபுளாக போகணும், நல்ல பிக்கப் இருக்கணும், பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக இன்னோவா போயிடுவாங்க. அந்த வகையில் இன்னோவா வந்து 9,295 கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க இந்த கடந்த நவம்பரில். அடுத்து வந்து 3வது இடத்துல பொலேரோ வந்து இருக்குது. இப்போ இதில் இன்னொரு விஷயம் நம்ம வந்து சொல்லி ஆகணும். ரீசெண்டாகவே நம்ம mahindra வுக்கு எக்கச்சக்கமான வளர்ச்சிங்க. அவங்க ஈவி ஒரு சைடு ஈவியும் நல்லா போயிட்டுருக்கு, ஐசி இன்ஜின் மாடல்களும் நல்லா போயிட்டுருக்கு. இப்போ இந்த வருஷத்தில் ஒரு 4-5 மாதமாகவே நல்ல ரீச் இருக்குது. இப்போ இந்த 7 சீட்டர்னு எடுத்துக்கிட்டோம்னா டாப் 5க்குள்ளே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 2 இல்லை 3 mahindra கார்கள் வந்து இடம் பிடிச்சிருது. மற்ற எந்த ஒரு பிராண்டுக்குமே வந்து இப்படி நடக்கலை, எல்லாம் ஒரு ஒரு கார்கள் தான் வச்சுருக்காங்க. பட் mahindra வுக்கு ஒரு இந்திய தயாரிப்புக்கு மாருதி டாட்டாவுக்கு பிறகு mahindra வுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிட்ருக்கு அப்படிங்கிறப்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தான். அந்த வகையில் பொலேரோ வந்து 49% வந்து சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த டாப் 10 லிஸ்ட்டிலே அதிக வளர்ச்சி எதுனா பொலேரோ தான். 10,521 கார்கள் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ரெண்டாவது இடத்துல இன்னொரு mahindra காரு ஸ்கார்பியோ இருக்குது. ஸ்கார்பியோவும் 23% வந்து வளர்ச்சி தான். 15,616 கார்கள் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஸ்கார்பியோ வந்து நெருங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் இடத்துல ஸ்கார்பியோ, எர்டிகா அந்த மாதிரி மாறி மாறி வருது. ஸ்கார்பியோ சில மாதங்களில் முதல் இடத்த பிடிச்சது, பல மாதங்களில் எர்டிகா தான் முதல் இடத்துல இருக்குது. பட் டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா பெருசாக இல்லை. இப்போ நீங்கள் மூணாவது இடத்துல இருக்க பொலேரோ பார்த்தீங்கன்னா 10,000 கார்கள் தான். ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஸ்கார்பியோ வந்து 15,616 கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. முதல் இடத்துல எர்டிகா வந்துருக்கு. எர்டிகா பர்சன்டேஜ் அளவில் பார்த்தோம்னா 7% வந்து கடந்த வருஷத்தோட இந்த வருஷம் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 16,197 கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. அப்போ டிஃப்ரெண்ட் வந்து ஒரு 400-500 கார்கள் மட்டும்தான் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஸ்கார்பியோ வச்சு எர்டிகா வந்து பீட் பண்ணுற நிலமையில வந்து mahindra வந்துட்டாங்க. சில மாதங்கள் பீட் பண்ணிட்டாங்க. பட் அதை கன்சிஸ்டண்ட்டாக வந்து கொண்டு போக முடியலை. மேபி வந்து அடுத்தடுத்து mahindra கொடுக்கக்கூடிய அப்டேட்டுகள் வந்து முதல் இடத்துக்கு நம்ம ஸ்கார்பியோ வந்து கொண்டு போகும் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். இன்னொரு புறம் வந்து மாருதி தங்களுடைய அந்த 7 சீட்டர் கார்களில் முதல் இடத்தை எர்டிகா மூலமாக தக்க வச்சுக்கிறதுக்கு எர்டிகாவில் அடுத்து என்ன அப்டேட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.